வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், பாஜக கூட்டணி ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீடிக்குமா என சந்தேகம் உள்ளது என்றார்.
புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள இந்த அமைச்சரவை மிகவும் ஒரு விந்தையான அமைச்சரவை. இந்த அமைச்சரவையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர் திரு சாய் சரவணன் அவர்கள் இந்த அதர் அரசை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறார். பட்டா விஷயத்தில் தவறு நடந்திருக்கிறது, அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சரை எதிர்த்து, அமைச்சரவை எதிர்த்து, புதுச்சேரி மாநில அரசை எதிர்த்து, தலைமைச் செயலாளரை எதிர்த்து வழக்கு போட்டிருக்கிறார். ஒரு அமைச்சருக்கு கூட்டு பொறுப்பு உண்டு. அந்த அமைச்சர் இந்த வழக்கு போட்டவர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இப்பொழுது விசாரணைக்கு வருகிறது. அவருடைய உசுடு தொகுதியில பட்டா சம்பந்தமான விஷயம். இதை தலைமைச் செயலாளரை அழைத்து, துறையினுடைய செயலாளரை அழைத்து அந்த அமைச்சர் அதை சரி செய்திருக்க வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு தான் பத அங்கமாக இருக்கின்ற, தான் பதவி வகிக்கின்ற ஒரு அமைச்சரவை அமைச்சராக இருந்து கொண்டு இந்த அமைச்சரவையை எதிர்த்து ஒரு அமைச்சரே வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அதை முதலமைச்சரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் திரு சாய் சரவண்குமார் இருக்கிறாரா இல்லையா? வேறு ஒரு முதலமைச்சராக இருந்தால் மறு நிமிடமே அந்த அமைச்சரை டிஸ்மிஸ் செய்திருப்பார். ஆனால் ஒரு அமைச்சர் இந்த முதலமைச்சரை எதிர்த்து, அமைச்சரவை எதிர்த்து, அதிகாரிகளை எதிர்த்து வழக்கு போடுகிறார். அவர் அமைச்சரவையிலே நீடிக்கிறார், அமைச்சரவையிலே அங்கமாக இருக்கிறார். இது போன்ற வினோதம் எந்த மாநிலத்திலும் இந்தியாவில் நடந்தது கிடையாது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கொடுவாய் பகுதியில் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில தலைவர் விக்ரமராஜா பங்கேற்றார்.
குட்கா பொருள் போன்ற போதை வஸ்துக்களை எந்த வியாபாரிகளும் விற்பனை செய்யக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதே போன்று அரசு நடவடிக்கை என்பது காவல்துறையிடத்திலே பல்வேறு உளவு பிரிவுகள் இருக்கிறது. இதை ஒரு உளவுத்துறையை முடுக்கிவிட்டு இந்த பொருள் எங்கிருந்து கடத்தி வரப்படுகிறது என்று கண்டாய்ந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை நடவடிக்கை எடுக்கின்றார்கள், சிறையிலே தள்ளுகின்றார்கள், உடனடியாக அவர் ஜாமீனிலே வெளிவந்து மீண்டும் இதே தொழிலை செய்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு மீது சட்டம் திருத்த வேண்டும். அதே போன்று எண்ணிக்கை, நான் இத்தனை வழக்குகள் இருக்கிறேன் என்று எண்ணிக்கையை கூட்டுகின்ற பொழுது அவர்கள் தன்னை விஐபி போல பார்த்து கொண்டு அடுத்தவர்களை மிரட்டக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. ஆகவே காவல்துறை முதலமைச்சர் அவர்களும் சட்ட திருத்தம் ஏற்படுத்தி இரும்பு கரம் கொண்டு அவர்களை ஒடுக்கப்பட வேண்டும். உங்களுடைய காவல்துறை எடுக்கின்ற முயற்சி, வேட்டையாடுகின்ற முயற்சி குறையக்கூடாது, தொடர்ந்து வேட்டையாட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. உள்நாட்டு வணிகரை அதிக அரசு துறை அதிகாரிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அரசும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதிகாரிகள் இன்று ஃபைன் போடுறாங்க, அதிகாரிகள் குற்றம் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது, மாற்று கருத்து அல்ல. ஃபைன் போடுகின்ற பொழுது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் போடுறாங்க. அதுக்கு அந்த வியாபாரி தகுதி உள்ளவனா என்பதை ஆராய்ந்து பயன்பட வேண்டும். இவர் பயன்படுகின்ற காரணத்தினால் மீண்டும் அவன் கடனை வாங்கி அந்த பயனை கட்டி கடை திறப்பதற்குள்ள அவன் ஒரு அதாவது ஒரு ஒரு பிரசவ வழியே ஏற்பட்டு விடுகிறது. இந்த நிலையிலும் அதிகாரிகள் ஆராய்ந்து செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் கப்பலூர் டோல்கேட்டை இடமாற்றம் செய்யக்கோரி திருமங்கலத்தில் கடையடைப்பு மற்றும் கப்பலூர் சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தை கைவிடக் கோரி நேற்று முன்தினம் கலெக்டர் சங்கீதா மற்றும் அமைச்சர் மூர்த்தி நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அதைத் தொடர்ந்து டோல்கேட் எதிர்ப்பு குழு சார்பில் திருமங்கலம் பகுதியில் முழு கடையடைப்பு போராட்டம் நடந்தது. முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தலைமையில் டோல்கேட் முன்பு மறியல் நடந்தது. அவர்களை போலீசார் குண்டுகட்டாக தூக்கியும் விரட்டி பிடித்தும் கைது செய்தனர். டோல்கேட்டை போலீசார் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சந்தித்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாருக்கும் அல்வா கொடுத்துருக்கு. அவங்க ஆட்சியில் தேர்தல் நேரத்தில் கொடுக்குற வாக்குறுதியெல்லாம் ஒரு வாக்குறுதி அல்ல. அது வாக்குகளை பெறுவதற்காக, மக்களை கவர்வதற்காக பெறுகிற வாக் வாக்குறுதியை தவிர வேறு எந்த வாக்குறுதியும் இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய முதலமைச்சராக இருந்த எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் எந்த மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் யார் கொண்டு சென்றாலும் உடனடியாக அதில் கண்டு அதற்கான தீர்வை உடனடியாக அவருடைய ஆட்சியில் நாலரை ஆண்டுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பல்வேறு இடங்களில் இன்றைக்கி அவங்க ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு மே மேல் நிறைவேற்றி விட்டது. இந்த மூன்று ஆண்டுகளில் மிகப்பெரிய வறட்சி வந்துச்சா? ஏதாச்சும் வெள்ளம் வந்ததா? பெரிய மழை வந்ததா? எதுவுமே இல்லை. ரெண்டே ரெண்டு இடத்துல மழை, ஒன்று சென்னை, இன்னொன்று நம்முடைய தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் மழை பெய்யுது. இந்த ரெண்டை தவிர வேறு எதுவுமே இல்லை. அனைத்துமே அனைத்து நீர்நிலைகளுமே எங்களுடைய பொதுச் செயலாளருடைய அருமையான உத்தரவுனால் இந்த குடிமராமத்து பணி மூலமாக நீர்நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா மழை நீரெல்லாம் சேகரித்து எல்லாருக்கும் தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்கிறது, விவசாயம் பண்ணுகிறார்கள். எனவே எந்த பிரச்சனையும் இல்லாத இந்த அரசாங்கத்திற்கு உருவாக்கி கொடுத்தது எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார். அதற்கு முதல்ல இவங்க வாழ்த்து தரணும். எங்களுக்கு இந்த ஆட்சி, எங்களுடைய ஆட்சியை வாழ்த்திருக்கணும். இவங்க வந்து இப்போ நிம்மதியாக ஆட்சி செய்கின்ற போது கூட மக்களுடைய பிரச்சனையில் கவனம் செலுத்தாத ஒரு முதலமைச்சர் மூன்று ஆண்டுகளாக இந்த டோல்கேட் பிரச்சனையை முதன் முதலாக இதை கையில் எடுத்து இங்கே அநியாயமாக உள்ளூர் மக்கள் மத்தியில் இதை கட்டண வசூல் செய்கிறார்கள். இரண்டாவது கட்டண வசூ கட்டண கட்டண வசூல் செய்கிற அந்த வசூல் வசூலிப்பார்கள் மிக மோ மிக மோசமாக வருகிற மக்களிடத்திலே நடந்து கொள்கிறார்கள். இந்த உள்ளூர் மக்களிடத்திலே மிக கேவலமாக பேசுகிறார்கள் என்றெல்லாம் அவர் இதை சொல்லி ஒரு போராட்டமே முதன் முதலாக எடுத்தார். எங்களுடைய இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினரும் எங்களுடைய கழக அமைப்பு செயலாளருமான முன்னாள் வருவாய்த்துறை அமைச்சர் இதை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இந்த ம இந்த பகுதி மக்கள் இதை போராட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார் மூன்று ஆண்டுகளாக.
கோவை மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் ஆண்டுதோறும் மாணவ மாணவிகளுக்கான குறுமையம் மாவட்டம் மற்றும் மாநில அளவில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான குறுமைய போட்டிகள் கோலாகலமாக துவங்கியது.
மேற்கு குறுமைய போட்டிகள் பாரதியார் பல்கலை வளாகத்திலும், புறநகர் குறுமைய போட்டிகள் எஸ் பி ஓ ஏ பள்ளியிலும் நடைபெற்றது. போட்டிகளை கோவை மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் குமரேசன் துவக்கி வைத்தார். தொண்டாமுத்தூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி சார்பில் மேற்கு குறுமைய மையத்துக்கு உட்பட்ட மாணவியர் பிரிவு போட்டிகள் நடைபெற்றன. இதில் கால்பந்து, கோகோ, வாலிபால், கபடி உள்ளிட்ட பத்தொன்பது பிரிவில் போட்டிகள் நடத்தப்பட்டன. வெற்றி பெறும் மாணவ மாணவியர் மாவட்ட அளவிலான போட்டியில் பங்கேற்க தகுதி பெறுவர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பருத்தி ஏலம் நடைபெற்றது. இதில் நாற்பத்தி ஓரு விவசாயிகள் தலா ஐம்பத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கிலோ எடை கொண்ட நூற்றி எண்பத்தி இரண்டு பருத்தி மூட்டைகளை விற்பனைக்காக கொண்டு வந்தனர். பிடி ரகம் குவிண்டால் ஆறாயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்பது ரூபாய் முதல் ஏழாயிரத்து நூற்று இரண்டு ரூபாய் வரை ஏலம் போனது. டிசிஎச் ரகம் குவிண்டால் ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பது முதல் ஒன்பதாயிரத்து முன்னூற்று அறுபத்து ஒன்பது ரூபாய்க்கும், கொட்டுப்பருத்தி கழிவு ரகம் மூன்றாயிரத்து எண்பத்து ஒன்பது முதல் மூன்றாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் வரை ஏலம் போனது. இந்த வார ஏலத்தில் மொத்தம் நான்கு லட்சம் ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றது. கடந்த ஜனவரி முதல் ஜூலை வரை தலா நாற்பது கிலோ எடை கொண்ட ஆறாயிரத்து எண்ணூற்று தொண்ணூத்தி ஆறு மூட்டைகள் ஏலம் போனது. மொத்தம் பதினாறு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்பனையானது. பருத்தி ஏலம் தொடர்ந்து ஏர்முகத்தில் இருப்பதால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.